கடவுளுக்கு நன்றி சொல்லலாம்ல. ஆண்டவர் எவ்வளவாய் வல்லமையாய் நம்மளை பயன்படுத்தி பாதுகாத்து ஒவ்வொரு நாட்களும் நான் உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன், உன்னை தப்புவிப்பேன், புதுருக்கும் பாதுகாப்பேன் சொல்லி வாக்கு வாழ்க்கையில் கொடுத்து பாதுகாத்து வந்த தெய்வத்தை நினைத்து நாம் கடவுளுக்கு நன்றி சொல்வது மாத்திரமல்ல, தேவனுக்கு மகிமையுள்ள பிள்ளையாய் வாழும்போம். கர்த்தர் நம்மை ஆஸ்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோமா? நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாள் காலை வேளைக்கா சமூகத்தின் நன்றி ராஜா. எத்தனையோ பேர்கள் அது பாக்கியத்தையும் கிருபையும் வாழ்க்கையை தந்தீங்கப்பா. அது கிருபைகளுக்காக கூட நன்றி ராஜான்னு கேட்கலாமா? நல்ல தகப்பனே, காலை வேளைக்கா சமூகத்தின் நன்றி ராஜா. மாதோறும் சச்ச ஆலயத்துக்கு வருவோமாப்பா. சுத்தப்படி மனம் இறங்கி வெள்ளியும் என்னுடையது பொண்ணும் என்று சொன்ன வார்த்தையின்படி இப்படி வெள்ளியும் பொன்னையும் கொடுத்து இங்கே வழிநடத்தி காத்துக்கொள்ளுங்க. கிருபையின் கரம் கூட இருக்கட்டும். ஏற்ற காலத்தில் உயர்த்தப்படுவதற்கு பலத்த கைகள் அடங்கிருங்கள். அவர்கள் விசாரிக்கிற ஆனபடியால் கவலைமை இல்லாமல் நம்மை விட்டு விட்டு சொல்ல தெய்வமே, கிருபையுள்ள வார்த்தைகளுக்காக கூட நன்றி ராஜா. காத்துக்கொள்ளுங்க. நல்ல ஆயரை தந்திருக்கீங்க. அந்த கிருபைகளுக்கு நன்றி ராஜா. மூலமாய் ஊழியங்கள் நிறைவேற்றப்பட கிருபை தாங்க, வழிநடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசு இனிய நாமத்தில் ஜெயங்கெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நான் நினச்சேன், வந்த உடனே நினச்சி பார்த்தேன், இன்னைக்கு சீலிங் போட்டிருப்பாங்க, பலகெல்லாம் பிரிச்சிருப்பாங்களோன்னு நினச்சேன். அதான் நினச்சி பார்த்தேன், வந்த உடனே பலகெல்லாம் பிரிச்சுட்டு உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்த்தேன். அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஆண்டவர் நடத்துவார். அவருடைய திட்டம், அவருடைய தீர்மானம், ஆண்டவர் என்ன நோக்கம் வச்சிருக்க நமக்கு தெரியாது இல்லை, அதை நம்மளால் பார்க்க முடியாதுல்ல. நான் கடந்த மாதத்துக்கு முந்தின மாதம் கோம்பை எங்கே போயிருந்தேன்? கோம்பை தேனி 2 மாதத்துக்கு முன்னே போயிருந்தேன். கோம்பைன்னு ஒரு பெரிய CSI church, அங்களுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு 32 கிலோமீட்டர் மலை அடிவாரத்துக்குள்ளே ஒரு இண்டிபெண்டன்ட் சர்ச்சு, அருமையான தம்பி எங்களை அழைச்சிக்கிட்டு சென்றிருந்தார். அங்கே போயிருக்கும்போது ஒரு ஆச்சரியம் என்ன கேட்டீங்கன்னா, பென் குயின் சொல்லி ஒரு மிஷினரி, இங்கிலாந்து தேசத்தில் பிறந்த மனுஷன், ஒரு இன்ஜினியரு, ஒரு பாடு வந்துச்ச மனுஷன், ஊழியத்துக்கானுடைய பாரத்தை நிறைஞ்ச மனுஷன், அந்த பகுதியில் வாழ்ந்தார். அவர் ஒரு நோட்டீஸ் தந்தி பேப்பரில் வந்துருந்தது, உடனே கட் பண்ணி வச்சேன். என்னென்னு கேட்டால், 1876-78 காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் ஆட்சியிருந்த அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தில் தமிழ்நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. உண்ண உணவு இல்லாமல் ஏராள மக்கள் இருந்தனர். பருவமழை இல்லாதனால் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டது. பாசன நீர்நிலைகள் அணைகள் உருவாக்கி தண்ணீரை சேமித்தால் மட்டுமே பருவமழை இல்லாத காலங்களில் கூட உணவு உற்பத்தியை பெருக்க பஞ்சத்தை தவிர்க்க முடியும் என்ற நிலை. அரபிக்கடலை நோக்கி வீணாக பாய்ந்து கொண்டிருந்த காட்டாற்று தண்ணீரை தடுத்து நிறுத்தி தமிழகத்துக்கு தண்ணீர் கொடுக்கும் வகையில் முல்லைப்பெரியார் அணை திட்டம் உருவாக்கப்பட்டது. இங்கிலாந்து இராணுவ கர்னலாக, பொறியாளர், இன்ஜினியராக ஜான் பென்குயின் இந்த அணையை கட்டும் பணியில் ஈடுபட்டார். கரிகால சோழன் கட்டிய கல்லணை தொழில்நுட்பம் பற்றி ஆராய்ச்சி செய்த ஆங்கிலேய பொறியாளர் ஆர்தர் காட்டன் நல்ல அணையை கிரேட் அணை என்று குறிப்பிடுகிறார். கல்லணை பற்றிய ஆய்வறிக்கை படித்து பென்னிங்கனும் தமிழர் கட்டுமானத்துக்கு வேண்டிய சுண்ணாம்பு ஆன காக்கி கலவை கொண்டு வந்து முல்லை பெரியாரை கட்டினார். கடுமையான வானிலை, வனவிலங்குகள் அச்சுறுத்தல், நோய் தாக்குதல். முல்லை பெரியார் அணை கட்டுமானத்தின் போது 483 பேர், எவ்வளோ பேர்? 480 பேர் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்திருக்காங்க. அதில் ஆங்கிலேயர்களும் உள்ளனர். ஆவணங்கள் கூறுகின்றன. தனது முடாமுயற்சியால் முல்லைப்பெரியார் அணையை கட்டி முடித்தார் பென்குயின். கி. 10/10/1895 ஆண்டில் முல்லைப்பெரியார் அணையில் இருந்து தமிழருக்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. முல்லைப்பெரியார் அணையின் உறுதியும் தொழில்நுட்பமும் பொறியியல் அதிசயமான கருதப்படுகிறது. அணையை கட்டி 5 மாவட்டங்கள் தண்ணீர் கொடுத்ததற்கு நன்றி கடனாக தென் தமிழக மக்கள் தங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு பென்குயின் பெயரிட்டு முதலாவது பிறக்க குழந்தைகளுக்கு பென்குயின் என்ற மரியாதை தருகின்றனர். இந்த காட்சி பார்த்தேன். அது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்தாருன்னா, கெட்டி முடித்த உடனே பணம் இல்லை, அங்கே யார்ட்டையும் வாங்க முடியலை. மறுபடியும் இங்கிலாந்துக்கு போனார். இங்கிலாந்துக்கு போயிட்டு தன்னுடைய சொந்த வீட்டை விற்றார். சொந்த வீட்டை இடத்தை விற்றுட்டு வந்து இந்த அணையை கட்டினார். நான் கடந்த கிறிஸ்துமஸ் என்ன உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். தரங்கம்பாடி போயிருந்தோம். என் குடும்பத்தின் சார்பாக ஆலயம் கட்டப்பட்டிருக்கும். தரங்கம்பாடி போயிருக்கும்போது அந்த அந்த மிஷினரி வந்த காட்சியை பார்க்கும்போது 338 வருஷத்துக்கு முன்னே வந்திருக்கார். வரும்போது 228 நாள் ட்ராவல் பண்ணி வந்திருக்கார். 68 பேர் வந்திருக்காங்க போட்டில். 30 பேர் செத்துட்டாங்க. 30 பேர் செத்தவங்களும் தூக்கி கடலை தூக்கி போட்டாங்க. அவங்க சாப்பிட்ட சாப்பாடு கடல் தண்ணி, பச்சை மீன், மீனை சுட்டு சாப்பிட்ருக்காங்க. அவங்க வந்து கால் வைக்க முடியல. ஆனால் அந்த ராஜாவை தூக்கி ஜெயிலில் போட்டான். வெயிலில் கடினமான மிஷினரி கஷ்டப்பட்டு மீறும் கண்ணீர் விட்டு அழுது ஆண்டவர் கொடுத்த பாதத்தில் ஆண்டவருடைய அன்பை தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டவர் வந்து அவர் பெரிய விடுதலை கொடுத்து பணம் கிடையாது. மீண்டும் 228 நாள் ட்ராவல் பண்ணி தான் ஊருக்கு போயிட்டு அங்கே போய் தன் இடங்களெல்லாம் விற்று வந்து இடம் கட்டியிருக்கார். அவர் இல்லைன்னா அன்றைக்கி வேதம் இல்லை, அவர் இல்லைன்னா பைபிள் இல்லை. அவர் வந்து அச்சு கொடுத்து உருவாக்கி பைபிளை உருவாக்கி வேதத்தில் வாசிக்கமில்லை. யோவான் 12:24 வாசிக்கும் போது கோதுமை மணியானது பூமியில் விழுந்து சாகவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையானா மிகுந்த பலனை கொடுக்கும், கோதுமை மணியை போல விதைக்கப்பட்டாங்க.
கோதுமை மணியை போல விதைக்கப்பட்டாங்க. அதை நினச்சி பார்க்கணும். இன்னைக்கு மிஷினரி இல்லைன்னா நம்மகிட்ட ஒரு அடி நிலம் கிடையாது. மிஷினரி இல்லைன்னா ஒரு அடி நிலம் மட்டும் கிடையாது. அவளை உருவாக்கி தியாக பலியாக வீட்டை இழந்து, மனைவி இழந்து, ஆசைப்பசை இழந்து, சுகதுக்கள் இறங்கு ஆண்டவர் மேல அன்பு. காரணம் கேட்டா அவருடைய அன்பு இப்படி மிஷினரிகளெல்லாம் எழுப்பிச்சு. இன்றைக்கி நம்மகிட்ட அன்பு நம்மகிட்ட இருக்கா? இன்னைக்கு திருச்சபை பாடுற பாடுகளை பார்த்தீங்கன்னா நரக வேதனைப்படுது திருச்சபைகள்லாம். காரணம் கேட்டால் பிரசவ வேதனை எப்படி இருக்குமோ அப்படி தான் வேதனைப்படுது திருச்சபைகள்லாம். நல்ல ஊழியர்கள் இல்லை, ஒரு அர்ப்பணிப்பான ஊழியர்கள் இல்லை. கடந்த வாரம் ஒரே நாளில் காலையில் சென்னையில் கிளம்பி 10:15 மணிக்கு ஃப்ளைட் ஏறி 11:40 தூத்துக்குடி இறங்கி, அங்கிருந்து தென்காசியில் ஒரு பாஸ்டிங் பீரியட் போயிட்டு, அங்கிருந்து ஒரு யூத் மீட்டிங் போயிட்டு, திரும்ப சாயந்தரம் முக்கூடலில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு, கீரங்குளம்னு சொல்லி நைட்டில் ஒரு கன்வென்ஷன் கலக்க போயிட்டு, கடைசியில் போயிட்டு நைட்டோட நைட்டாக 1:30 மணி இருக்கும் நாகர்கோவில் போயிட்டு பெரும்பிளை சொல்லி பெரும்பிழா அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் வீட்டில் எனக்கு வெயிட் பண்ணி காத்திருந்தார். வீட்டில் போய் தங்கினா ஒரு இன்ஸ்பெக்டரமாக தேடி வந்தாங்க என்ன ஜெபம் பண்ணுறதுக்காக. அவங்க வீட்டு தங்கிட்டு காலையில் விரிகோடு சர்ச்சு நாகர்கோவிலில் முடிச்சுட்டு திருவனந்தபுரம் உடனே போயிட்டு ஃப்ளைட் ஏறி இங்கே உடனே வந்து இங்கே 4 மணிக்கு ப்ரேயர் மீட்டிங், சாயந்தரம் 4 மணிக்கு. இப்படி ஒவ்வொரு நாட்களும் சுற்றி சில காரியங்களை பார்க்கும்போது வயசு 75 வயசாக போகுது. ஆனால் ஆண்டவர் பாருங்கள் எவ்வளோ கிருபை தராரு, எவ்வளோ கிருபை. ஓடுற வரைக்கும் ஓடிடுவோம், ஓடுற வரைக்கும் ஆண்டு கொடுக்கிற ஓட்டம், கடவுள் எவ்வளோ ஓட்டத்தை கொடுக்காரோ அந்த ஓட்டம் வரைக்கும் ஓடிடுவோம். மோசே 120 வயசு வாழ்ந்தான். அவன் கண் பார்வை குறையவே இல்லை, கால் பலம் குறையவே இல்லை, உண்மையாக வாழ்ந்தான், உண்மையாக வாழ்ந்தான். உடன் பிறந்த சகோதரன் ஆரோனும் மிரியாமும் மேலே பொறாமப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. ஆண்டவர் மோசேட்ட தான் பேசினாரா, எங்கிட்ட பேசலையா அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தை ஆண்டவர் கேட்டார், இந்த வார்த்தை ஆண்டவர் கேட்டார். கேட்டோன்னு மிரியாம ஆரியா மிரியா ஆரோனும் ஆசீர்வாதம் கொடுத்து கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, ஒரு மனுஷன் தீர்க்கதரிசியாக இருந்தா நான் எப்படி பேசுவேன்? முகமுகமாக பேசுவேன். ஆனால் என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல. வேதத்தில் வாசிக்கும் போது எண்ணம் 12:7 எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் உண்மையுள்ளவனாய் வாழ்ந்தான், உண்மை உள்ளவனாய் வாழ்ந்தான். ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட சாட்சி உள்ள வாழ்க்கை வேணும். வாழ்ந்தா அப்படிதான் நீ வாழணும். வாழறது ஒன்றும் நீ கொண்டு வந்ததில்லை, போகும்போது ஒன்றும் கொண்டு போக போகிறதில்லை. ஒரு பணத்தை கொண்டு போகக்கூடாது, எவ்வளோ நகை இருந்தாலும் கொண்டு போக முடியாது. எங்கள் சொந்தக்காரங்க அத்தை ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, காசிமேட்டில் அடக்கம் பண்ணோம். அந்த அம்மாவுக்கு ஒரே மகன்தான்.
அந்த மூக்குத்தியை கழட்ட முடியல, கழட்ட முடியல, எவ்வளோ ட்ரை பண்ண முடியல, மூக்கு பிக்கணும். அப்போ அந்த மகன் சொன்னால், வேண்டாம் விட்டுருங்க, வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எல்லோரும் சொன்னாங்க, தம்பி அப்படி விட முடியாது தம்பி, காலம் கேட்டால் சாராய கடை காத்திருக்கு, எத்தனை பேர் காத்திருக்கான், டாஸ்மாக்கு தண்ணி அடிக்கிறது எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கான், ராத்திரிக்கே தோண்டிடுவான், தோண்டி மூக்கை பிச்சு கமலை கொண்டு அடை வச்சு போடுவான் தம்பி அப்படின்னு சொல்லி கட்டிங் பிளேயர் கொண்டு வந்து மூக்கை வெட்டிட்டு எடுத்தாங்க. இதுதான் வாழ்க்கை. இது மனுஷன் நினைக்கணும், மனுஷன் வாழ்க்கை நினச்சி பார்க்கணும். பணம் ஒரு மனுஷனும் காப்பாற்ற முடியாது. தேவனுடைய ஆலயம், தாவீது ராஜா தவறான மனுஷனை வாழ்ந்துட்டான், உரியா மனுஷனை பட்டயத்தில் கொலை செஞ்சான், மனைவி பத்சேபாள் எடுத்துக்கிட்டான். எவ்வளோ சில காரியங்கள், எவ்வளோ சில காரியங்கள். ஆண்டவர் தீர்க்கதரிசியை நாத்தான் அனுப்புனார். 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தை வாசிக்கும், நாற்க தீர்க்கதரிசி பாட ஊத்துறான். தாவீது கோவப்படுறான். கோவப்பட சொல்றான், நீ தான்டா அந்த மனுஷங்க, நீ தான் அந்த மனுஷங்க, நீ தான் மனுஷங்க. உடனே தாவீது மனம் இறங்குறான், மனம் இறங்கி கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கான், மன்னிப்பு கேட்டு அழுறான், பிறழ்றான். வேதத்தில் தான் வாசிக்கிறோம். 1 ராஜாக்கள் 15:5 வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரா, என் தாசனாய் மோசையோ அப்படிப்பட்ட நல்ல உரியாவின் மனைவி பத்சேபாள் காரியத்தை தவிர மற்ற எல்லா காரியம் உண்மையாக வாழ்ந்தான், உண்மையாக வாழ்ந்தான் சொன்னார். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 13:22 வாசித்து பார்த்தீங்கன்னா, பின்பு அவனை தள்ளி, யாரை தள்ளி? சவுலை தள்ளி ஈசாயின் குமாரி தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தி என் சித்தமெல்லாம் செய்வான் என்றது மாத்திரமல்ல, அவனை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன் என்று சொன்னார். என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன் என்று சொன்னார். நாங்கள் வாழ்க்கையில் கேட்கறது ஆண்டவரே, உடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாய் மாறணும், உடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாக மாறணும், கடைசி வரைக்கும் வாழ்க்கை உண்மையாக வாழணும், தேவனுக்கு சாட்சி உள்ள வாழ்க்கையை வாழணும். இந்த தம்பி பாடுறாரு, தம்பி எலும்பு, இவர் பேர் ஆபேல், புளியங்குடி பக்கத்தில் வாசுநல்லூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வாழ்கிறார். ஒரு நாள் தற்செயலாக அந்த ஊருக்கு அந்த தம்பி கூப்பிட்டு தான் போயிருந்தேன். அந்த ஃபாதர், ஆர்சி ஃபாதர் என்னை ரொம்ப இஷ்டப்பட்டார். செய்தி கொடுக்க வாங்கன்னு சொன்னால் போயிட்டோம். மலையடி வாரத்தில் ஊர்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே போகணும், காட்டுக்குள்ளே. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பந்தல் பொழுதுகளை செலவாதியா, இப்படி சில காரியம் செய்தணும், செய்தால் நல்லா இருக்கும்னு சொன்னார். உடனே 18 லட்ச ரூபா உடனே கொடுத்து டக்குன்னு ஷெட்டை போட்டு பண்ணிட்டு இன்றைக்கி எத்தனையோ மக்கள் ரட்சிக்கப்பட்டு ஆர்சி கோயில் தான் தர்மையான தம்பி பாடுறது. கிராமத்தில் வாழ்கிற மக்கள் ஒரு தாகம் மனுஷன் வாழ்க்கையில் வேணும், ஒரு தரிசனம் வாழ்க்கையில் வேணும். பவுலடியார் சொல்கிறார்ல, 2 கொரிந்தியர் 11:27 வாசிக்கும் போது எத்தனை கஷ்டப்பட்டேங்காரு, எத்தனையோ ராப்பகல் சாப்பிடாம இருந்தேங்காரு, கடல்ல எத்தனையோ ராப்பகல் போக்குனேங்கிறாரு, யூதருக்கு 1 முறை 5 முறை அடிபட்டேங்காரு. யூதர் 40 அடி அடிச்சு அடிக்கக்கூடாது, 39 அடியாக விட்டுருவாங்க, அப்படி 5 முறை அடிபட்டேங்காரு. நிர்வாணத்தில் வாழ்ந்தேன், கண்ணீரில் வாழ்ந்தேன், சாப்பாடுல வாழ்ந்தேன், தூக்கத்தில் வாழ்ந்தேன். ஆனால் இவைகளை மத்தியிலும் கூட திருச்சபை குறித்த பாரமே நாள்தோறும் இருக்குதுன்னாரு, நாள்தோறும் இருக்குன்னாரு. சில பேர் திருச்சபை பணத்தை சாப்பிட்றதுக்குனே வாரான், திருச்சபை பணத்தை சாப்பிட்றதுக்குனே வாரான். சாபம்.
திருச்சபை பணத்தை சாப்பிட்டேன்னு சாபம். இந்துக்காரன் பயப்படுறான். எது பயப்படுறான்? சிவன் கோயில் சொத்து சாப்பிட்டா கொல்லநாசன் பயப்படுறான். இவருக்கு இந்த பயமே கிடையாது. அப்படி மொத்த ஒழுங்கிடலாம் நினைக்கிறான். வீட்டு வாசப்படியில் படுத்துருக்கு, வேற எங்கேயும் போகாது. திருச்சபை பணத்தை கூறு போடுறோன்னு நினச்சி வந்தேன்னு சொன்னால் ஆண்டு ஒன்று கூறு போட்டுருவாரு. நிறைய குடும்பத்துக்கு ஏன் சாபம்? பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லை? உன் வாழ்க்கை சீரில்லாத வாழ்க்கையாக போயிடுது. தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையாக போயிடுது. தேவனுக்கு ஒரு வைராக்கியமான வாழ்க்கை வாழணும். மனுஷன் ஒரு வாழ்க்கை தான் கொடுக்க, அந்த ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கை உண்மையான வாழணும். ஆண்டவர் அது விரும்புகிறார். எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை கஷ்டம் வந்தாலும் ஒரு சாட்சியுள்ள மனுஷன் வாழணும். ஒரு வாழ்க்கை தான். வேதத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 5 வாசித்து பார்த்தீங்கன்னா, அனனியா சப்ராள் இருப்பாங்க. எல்லா சொத்தையும் பொதுவாக விற்று பேதுரு கையில் கொடுக்காங்க. அனனியா சப்ராள் உடனே சொத்தை விற்று பேதுரு கையில் வைக்க போகிறாங்க. வைக்கும்போது சொத்து அவங்க சொத்து தான், அவன் வேற இடத்தையும் சொத்து அவன் சொத்து தான். விற்றுட்டு ஒரு மனைவி அறிய அவங்க ஒரு பங்கு எடுத்துக்கிட்டான். பேதுரு எடுத்து அணியை எடுத்துக்கிட்டு சப்ரா எடுத்துக்கிட்டாங்க. மிச்ச காசை கொண்டு பேதுருக்கு பாதலில் வைக்காங்க. பேதுருக்கு என்ன கேட்காங்க தெரியுமா? சொத்தை இவ்வளோ தாண்டா விற்றீங்களான்னு கேட்டான். ஆமாங்க, பொய் சொல்கிறேன். அவன் சொல்ல, சொத்தை விற்கிறதுக்கும் முன்னாலேயும் உன் சொத்து தான், விற்ற பிறகும் உன் பணம் தான், ஏன்டா பொய் சொல்கிற, கடவுள்கிட்ட ஏன்டா பொய் சொல்கிற அப்படின்னு சொன்ன உடனே அனனியா அப்படியே காலில் விழுந்து செத்து போகிறான். செத்த உடனே கொண்டு அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் பண்ணி மூணு மணி நேரம் கழிச்சு போன மனைவி வாரா, சப்ராள் வாரா, ஒன்றும் தெரியாத மாதிரி வாரா, உள்ளே வாரா. அவன் கேட்கான், இவ்வளோ தான் விற்றீங்களான்னு கேட்கான். ஆமாங்க. உடனே புருஷனை அடக்கம் பண்ண காலில் வீட்டுக்குள்ளே வரல, வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி போய் சொல்றியே அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னான். போயிட்டான்ல, அவளும் செத்துட்டான்ல, என்ன அனுபவிச்சா? இதுதான் வாழ்க்கை. இது மனுஷன் வாழ்க்கை நினச்சி பார்க்கணும், நினச்சி பார்க்கணும். 1 ராஜாக்கள் 23 அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆகாப் ராஜான்னு சொல்லி இஸ்ரவேல் ராஜா வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் மனைவி யோசபேல், அவன் நினைக்க அவன் வீட்டுக்கிட்ட ஒரு தோட்டம் இருக்குது. தோட்டத்தை வித்து, அது நாபாத் ஒரு மனுஷன் தோட்டம். அவன் ஒரு நீதிமான், தேவனுக்கு பிரியமான மனுஷன், நீதிமான். அந்த தோட்டத்தை ஆசைப்பட்டு கேட்கான், நாபாத்துட்டு கேட்கான், தோட்டத்தை தாரியாடன்னு கேட்கான். அவன் நியாயமாக தான் கேட்டான். என்ன கேட்டான்னா, தான் ஒரு பதிலாக வேறு தோட்டம் தரேன், இல்லை பணம் தரேங்க. இவன் சொல்லிட்டான், நான் என்னோடய பிதாக்கள் சுதந்திரத்தை கொடுக்க முடியாதுங்க, பிதாக்கள் சுதந்திரத்தை கொடுக்க முடியாதுங்க. உடனே வேதனைப்பட்டு வீட்டில் வந்து படுத்து கிடக்கான். மனைவி யோசபேல் கேட்கா, என்ன ராஜா சாப்பிடலையான்னு கேட்கா. சாப்பிடலன்னு ஏன் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு கேட்கும்போது நாபாத்து சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னான். உடனே அவ சொல்கிறா, நீ ராஜா தானே? ஆமாம். நீ படு, தோட்டத்தை நான் தாரேங்க. அப்போ வந்து மடையன் கேட்டிருக்கணும், எப்படிம்மா தருவ, அவனே தரமாட்டேன்னு சொல்லிட்டானே, நீ எப்படி தருவேன்னு சொல்லியிருக்கணும். இல்லை நான் தரேங்க. உடனே என்ன பண்ணிட்டான், மட மட மடன்னு நாபாத்திற்கு ஊருக்கு ராஜாவின் தேவனை தூஷித்தான் சொல்லி லெட்டர் எழுதி உபவாசம் போட்டு 2 பேரை சாட்சி சொல்ல வச்சு கொன்றுதா. ஆனால் கொன்ன உடனே அவன் கேட்டிருக்கணும், ஏம்மா இப்படி செஞ்ச, பாவம் இல்லையான்னு கேட்டிருக்கணும். கேட்கல, சந்தோஷமாக எடுத்துக்கிட்டான். ஆனால் சந்தோஷம் எப்படி எடுக்க முடியும்? சந்தோஷம் வராது. சந்தோஷம் வர முடியும். அடுத்த சொத்துக்கு ஆசைப்பட்டால் பணம் வீட்டில் நிம்மதியே வராது. மனசு அவன் மனசே சாகடிச்சிடும். மனசே வந்து அடுத்த துட்டை வீட்டில் ஏமாற்றி கொண்டு வந்திருப்பான்னா மனசே சாகடிச்சிடும். ஒரு அண்ணன் வந்திருக்கார், பள்ளி கொஞ்சம் எழுப்புங்க. இவர் ஒரு முதலியார், இவர் சென்னையில் வாழ்கிற பெரிய மெக்கானிக், பெரிய மனுஷன். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் என்ன மாதிரி சாப்பாட்டுக்கே வழியெல்லாம் வாழ்ந்து, அவர் வீட்டில் நான் ஒரு தடவை சாம்பிச்சாறு போயிருந்தேன் ஒரு காலத்தில், 50 வருஷத்துக்கு முன்னால். மாடு கட்டி கிடக்கு, மோத்தர குழி, அங்கே தான் வாடகைக்கு இருக்கார். அவர் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் எனக்கு இட்லி கொடுத்தாரு. மூணு இட்லி. இந்த இட்லியை பார்த்தேன், வாழ்க்கையில் நினச்சி அவ்வளோ அழகு, அவ்வளோ டேஸ்ட்டு. சாப்பிட இட்லி கிடையாது இல்லை, அவ்வளோ சாப்பிட்டு நான் வந்தேன். அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி இன்றைக்கி பெரிய லெவலில் ஆகிட்டார். உட்காருங்கண்ணே. அவருக்கு 3 பிள்ளைகள், ஒரு பையன் வந்திருக்கான். அவனுக்கும் திருமணம் பண்ணி வளர்ச்சாகி அந்த பிள்ளைய டைவர்ஸ் வாங்கி போயிட்டா. அடுத்த மகா ஒருத்தி வந்திருக்கா. மகா இங்கே உள்ளே உட்காந்துருக்கா இன்னைக்கு. அந்த உட்காந்து நீ தானே உள்ளே உட்காரு. இவ வீட்டுக்காரன் ஃபாரினில் இருக்கான், அவரும் தம்பி இருக்கார். வந்து ஃபாரினில் வந்தவொடனே ஒரு மனுஷன் இப்போ ஏமாற்றி 50 லட்ச ரூபா ஏமாற்றிட்டான். ஏமாற்றிட்டு அந்த தம்பி தான் எழுபது மினி தான் 50 லட்சம் ஏமாற்றிட்டான். இதுதான் உலகம். புருஷகத்தில் இருக்காங்க. மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கோம். நான் சொன்ன ஒரே வழி ஆண்டவர் தான். ஆண்டவர் தான் சரி பண்ண முடியும். பணம் நிற்காது. ஒன்று ஏமாற்ற பணம் நிற்காது. என்றைக்கும் ஏமாற்ற பணம் நிற்கவே நிற்காது. அப்படி நான் தம்பி அவன் வர இன்னைக்கு உலகம் அப்படி தான் இருக்குது. ஏமாற்று உலகம், வஞ்சகமான உலகம். 4.5 கோடி 5 கோடி எத்தனை ஏமாற்று மக்கள் வாழ்கிறாங்க. இந்த பணம் என்றைக்குமே பணம் நிற்காது. வேதத்தில் வாசிக்கம் இல்லை. நீதிமொழிகள் 10:22 வாசிக்கும் போது கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், வேதனை கூட்டார். வேதனை இல்லாத ஒரு வாழ்க்கை தரணும்னு சொன்னால் ஆண்டவர் மாத்திரம் தர முடியும். மனுஷன் தரவே முடியாது. எந்த மனுஷன் தர முடியாது. ஆண்டவர் மாத்திரம் தர முடியாது. அந்த மனுஷனை வச்சு வாழணும். வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழணும். வேதத்தில் வாசிக்கும் போது நீதிமொழிகள் 16:7 எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால், ஒரு வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் சத்துருக்களும் இணங்கும்படி செய்வார். வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் அன்பு சத்துரு பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரு விழுங்கலம்னு காத்துட்டு இருக்கான், யாரு விழுங்கலம்னு காத்துக்கிட்டு இருக்கான். உன் வாழ்க்கை கடவுளுக்கு பிரியமா இருக்குமானால், தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையா இருக்குமானா, தேவனுக்கு சாட்சியுள்ள வாழ்க்கையா இருக்குமானா, ஒரு தூசியோட மேல உட்கார முடியாது. வேதத்தில் வாசிக்கம் இல்லை. யோசுவா 1:5 வாசிக்கும் போது யோசுவா நாடு சொல்றாரு, பூமியில ஒரு நாளும் உன் ஜீவன நாளெல்லாம் ஒருத்தனுக்கு எதிர்த்து நிற்க முடியாதுன்னு சொன்னாரு. நான் 3 வருஷம் லேசாகிட்டே இருந்தேன் திருநெல்வேலியில், முடிய போகுது, ஒரு வேலையும் செய்ய முடியல. ஏன்னா உண்மையான ஆள் இல்லை, எல்லாம் கள்ளனா இருக்கான், எல்லாம் திருடனா இருக்கான். என்ன பண்றது? துட்டு அடுத்த துட்டை சாப்பிடணும்னு நினைச்சு வாழ்றேன், வாழ்ந்து பிறகு வாழ முடியுமா? அடுத்த துட்டை சாப்பிடணும், அடுத்தது உப்பு போடாமல் சாப்பிடணும், தரித்திரம். ஒரு நாளும் உன் வீட்டை விட்டு போகாது. வீட்டு வாசப்படி தான் படுத்துக்கு, வேற எங்கேயும் கிடைக்காது, அங்கே தான் கிடக்கும். நீ வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கையை வாழணும், சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழணும், மகிமுள்ள வாழ்க்கையை வாழணும். எங்கள் தாத்தா வயசான காலத்துல இறந்து போயிட்டாங்க. என் மாமா வீட்டில் தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், தாத்தா வீட்டில். ரொம்ப கஷ்டம், ரொம்ப வேதனை, ரொம்ப கஷ்டம். எங்கள் அப்பா ஸ்ரீலங்காவில் வாழ்ந்து, எங்கே இருந்து வாழ்ந்து ஒரு வளர்ச்சி இல்லாத எப்படியோ வாழ்ந்து கஷ்டப்பட்டு ஒன்றுமே இல்லை. சொத்துக்களை வீத்து ஈன கரைத்து தான் விற்று சாப்பிட்டோம், ஒன்றுமே கிடையாது. யாரை இட்லி கொடுத்தாலும் பாக்கெட்டில் வச்சு சாப்பிடுவோம், தோசை கொடுத்தாலும் இட்லி வச்சு சாப்பிடுவோம், ஒன்றுமே கிடையாது. அவ்வளோ தரித்திரம், செருப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி எங்கள் அம்மா இருக்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, தம்பி தாத்தா இறந்துட்டாங்கப்பா, நீ போய் மாமாட்ட சொல்லிட்டு வந்துரு. பக்கத்து ஊர் தான், அவங்க கேட்டிஸ்டாக இருக்காங்க, அவர் வாத்தியார், போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான் போனவன் என்ன பண்ணேன், நான் போகும்போது எங்கள் தாத்தா அரணக்குடியில் பெட்டி சாவி கிடந்தது. பெட்டி சாவி எடுத்தேன், பீருவை திறந்தேன், 1 ரூபா மட்டும் எடுத்தேன், சாயந்தரம் சினிமா பார்க்கறதுக்காக. எடுத்துட்டு சாவியை போட்டு போயிட்டேன். 4 பேர் சினிமா பார்த்தோம், 4 நாள் டிக்கெட்டு. ஆனால் நீண்ட காலத்துக்கு பிறகு ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அவள் மகளைத்தான் திருமணம் பண்ணியிருக்கேன், என் மாமா மகளைத்தான் திருமணம் பண்ணியிருக்கேன். நீண்ட காலத்துக்கு மாமாட்ட சொன்னேன், மாமா இப்படி தப்பாக பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. அந்த 1 ரூபா திருப்பி கொடுத்தேன். சிரிச்சார். சிரிக்கிறதுக்கு இல்லை, காரணம் கேட்டால் எழுந்து போனதை தேடுவது. சகேயுவின் மனுஷன், வேதத்தில் வாசிக்கம் இல்லை. லூக்கா 19 வாசிக்கும் போது ஒரு சகேயுவிட்ட மனுஷன் வாழ்கிறான். ஆண்டவர் எப்படிப்பட்டவருன்னு பார்க்க ஆசைப்படுறான், எப்படியப்பட்டவருன்னு ஆசைப்படுறான். ஆசைப்பட்டு ஆண்டவர் எரிகோலேருந்து எருசலேம் போயிட்டு இருக்காரு. போகிற வழியில் காட்டாத்தி மாதிரி ஏறிடான். இந்த மரம் அங்கே இருக்குது. நான் 3 மரம் போய் பார்த்துருக்கேன். மரம் 2000 வருஷத்துக்கு முன்னால் உள்ள மரம் இன்னும் இருக்குது. மேலே ஏறி உட்காந்துக்கிறான். ஆண்டவர் அந்த வழியே வரும்போது அந்த இடத்துல நிற்கிறாரு. நின்று மேலே அண்ணாந்து பார்க்காரு. பார்த்து சகேயுவே கீழே இறங்கி வாடாங்காரு. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வரணுங்காரு. இந்த வார்த்தை கேட்டவுடனே கீழே இறங்குறான். எல்லாரும் சொல்கிறாங்க, இவன் அநியாயக்காரன், அக்கிரமக்காரன், வேஷக்காரன், ஏமாத்துக்காரன், எவ்வளோ சொல்கிறாங்க, எவ்வளோ சொல்கிறாங்க. அவன் இவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் யாரிடமா அநியாயமாக வாங்கினது உண்டானா 4 திருப்பி தரேங்க.
நான்கு திணை தீர்த்தாருங்க. ஆண்டவர் ஒரே வார்த்தை சொல்றார், இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் உலகத்தில் வந்தான்னு சொல்லி வார்த்தையை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கார். இதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. அடுத்த பணம் உன்னை வாழ வைக்காது. அடுத்த ஏமாத்து பணம், திருட்டு பணம் ஒரு நாள் வாழ வைக்காது. உழைச்ச உழைப்பு, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. அதுவும் உண்மையான வாழ்க்கை வாழ்ந்து ராயனுடைய ராயனுக்கு செலுத்தணும், தேவனுடைய தேவனுக்கு செலுத்தணும். சும்மா வீட்டுக்குள்ளே வச்சுக்க கூட பணத்தை கடவுளுக்குரிய செலுத்திடணும். முதல் தரமான காசு ஆண்டவருக்கு செலுத்தணும். தாவீது ராஜா அப்படி செலுத்தினால தான் வேதத்தில் வாசிக்கும் 1 நாளாகமம் 22:14 வாசித்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய ஆலயத்தை கட்டணும். ஆண்டு சொல்ல நீ கட்ட முடியாதுங்காரு. எதுக்கு சொல்றாருன்னா, நீ நிறைய ரத்தத்தை சிந்திட்ட, உன்னால் கட்ட முடியாது, உன் கற்ப பிரபா சாலமன் தான் கட்டுவாங்காரு. கட்டி என்ன சொல்றாரு? 22:14 வாசிக்கும் போது, என் சிறுமையில 1,00,000 தாலந்து பொன்னை சேகரித்தேங்க, 1,00,000 தாலந்து, 10,00,000 தாலந்து வெள்ளி சேகரித்தேங்க, எண்ணிக்கை முடியாத இரும்பை எல்லாத்தையும் சேகரித்தேங்க. ஒரு தாலந்து 13 கோடி நம்ம இந்திய பணத்துக்கு ஒரு தாலந்து 13 கோடி, 1,00,000 தாலந்து சேகரித்தேங்க. அதனால ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்றவனை கண்டாரு. காரணம் கேட்டால் அவனோட வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையாக இருந்தது, தேவனோடு வாழக்கூடிய வாழ்க்கையா இருந்தது. எத்தனையோ விதமான போராட்டம், எத்தனையோ விதமான கஷ்டம், எத்தனையோ விதமான சொந்த மச்சனே யோனத்தான், தாவீது சவுல் சொந்த மாமே, துரத்தி துரத்தி அவன் அடிக்கிறான், துரத்தி துரத்தி அவன் அடிக்கிறான். ஆனாலும் எதுக்குமே ஆண்டவரோட சார்ந்தா. கர்த்தர் நம்ம கூட இருக்காதுல்ல, ஒரு குறை இல்லை. ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் எழும்பி நம்ம ஆலயத்தினர் கை நீட்ட போகிறீங்க எல்லாரும். ஆண்டவரே, எங்கள் ஆலயம் சீக்கிரம் கட்ட விடணும் ஐயா, நீங்கள் கிருபை தர போகிறீங்க, நீங்கள் மனசு வச்சா தான், நீங்கள் கிருபை வச்சா தான் எங்கள் ஆலயத்தை கட்ட முடியும், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரையும் கேட்கணும். ஆண்டவர் நம்மளைக்கு வெள்ளி என்னுடையது பொண்ணு என்னுடைய சொன்ன வார்த்தையின்படி இந்த வெள்ளியும் பொன்னையும் ஆண்டவர் எடுத்து தரப்போகிறார். அதே போல் களக்காடு பக்கத்து திருநெல்வேலியிலேருந்து களக்காடு பக்கத்து ஐயா சாம் ஐயா வந்திருக்கிறார். அவங்க தம்பிமாரெலாம் வந்து கலெக்ஷன் வந்திருக்காங்க. அவங்க வெளியில் உங்கள் ஆலயத்துக்கு பற்றி சம்மந்தம் இல்லை, நிற்பாங்க. உங்களை முடிஞ்ச 5 ரூபாயோ 1 ரூபாயோ உங்களை முடிஞ்சதை கொடுங்க, அவ்வளோதான். அது ஆண்டவர் நிறைய நடத்துவார், நிறைய நடத்துவார். இப்போ நம்ம ஆலயத்துக்கு நேராக கை நீட்ட போகிறோம். கை நீட்ட, ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஆலயத்தை தந்துருக்கீங்கப்பா, சாலமோன் கட்டின தேவாலயத்தை போல, சாலமோன் கட்டின தேவாலயத்தை போல நீங்கள் மகிமையான ஒரு ஆலயத்தை தர்றீங்க. அந்த கிருபைகளுக்காக கூட நன்றி ராஜா. நாளைய கட்டப்படணும் ஆண்டவரே, நாளைய கட்டப்படணும் ஆண்டவரே. உம்முடைய கிருபை மாத்திரம்தான், உம்முடைய சித்தம் மாத்திரம்தான் நடத்த முடியும்னு ஆண்டவர் கேட்க போறான். தகப்பனே, இந்த காலை வேளைக்கா சமூகத்தில் நன்றி ராஜா. ஒருங்கிணைந்த இருதயத்தோடு இந்த பண்டிகை நாட்களில் இந்த பிள்ளைகள் கண்ணீரோடு ஆலயத்தை நோக்கி பார்க்கும்போது நீ சொன்ன வார்த்தைப்படி அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடைந்தன, வெட்கப்பட்டு போனதில்லை. சித்தப்படி இப்படி சித்தப்படி ஆண்டவரே, வரப்போகிற ஆண்டில் கூட ஆலய முழு பிரதேசத்தோடு ஆக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் நாங்கள் உம்முடைய பண்டிகையை கொண்டாட கிருபை தாங்க. எல்லா காரியத்தையும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஆலயத்துக்கு கொடுக்கிற பிள்ளைகள், உழைக்கிற பிள்ளைகள், ஜெபிக்கிற பிள்ளைகளை தாங்குங்க. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெயங்கிருக்கிறோம் நல்ல பிதா, ஆமென், ஆமென். Thank you. உட்காருங்க. ரொம்ப நன்றி.